ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைய தினம் பங்குனி மாத அமாவாசை, அதாவது இந்த வருடத்தோட தமிழ் வருடத்தோட கடைசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை தினம், அத்துடன் சூரிய கிரகணத்துடன் கூடிய அமாவாசை தினம் அப்படின்னும் இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிரகண சூரிய கிரகணத்துடன் கூடிய அமாவாசை, அதுவும் திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சோமவார அமாவாசை. சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னா அது திங்கட்கிழமை சோமவாரம். ஸோ இந்த சோமவாரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை சோமவார அமாவாசை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த அமாவாசை தினத்தில் நம்ம கட்டாயம் சமைக்க வேண்டிய ஒரு கா காய்கள் என்னென்ன, கட்டாயம் சமைக்கக்கூடாது, மறந்தும் சமைக்கக்கூடாத காய்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். கட்டாயம் சமைக்க வேண்டிய இந்த காய்கறிகளில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இந்த காய்கறியை நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா ஆயிரம் காய்கள் சமைச்சு நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் போட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் சமைக்கக்கூடாத அந்த ஒரு சில காய்களை நம்ம சமைச்சோம் அப்படின்னாலும் பித்ரு தோஷத்துக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள், காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ என்னென்ன காய்கள் சமைக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோன்னா, வாழை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வாழைக்காயை அமாவாசை தினங்களில் கட்டாயம் சமைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு வாழைக்காவது நீங்கள் ஒரு பொரியலோ வறுவலோ செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்கள் படையலில் வைக்கணும். படை சமைக்கிறது மட்டும் இல்லைங்க, சமைச்சிட்டு அதுலேருந்து ஒரு துண்டு வாழைக்காயாவது நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது அதோடு சேர்த்து வைக்கணும். உங்கள் வீட்டை சுற்றி காகமே வர்றதில்லை, கிடைக்கிறதில்லை அப்படின்னா நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் போட்ட அந்த சாதப்படியிலிருந்து ஒரு வாழைக்காயையும் சேர்த்து நீங்கள் குருவிகள் மற்ற பறவைகள் கிடைச்சாலும் நீங்கள் வா போடலாம், கூரை மேலே போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துண்டு அந்த வாழைக்காயை நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே போட்டு வைங்க. போட்டுட்டு அந்த சமைச்ச காயை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து ஜிங்கில், கிச்சன் ஜிங்கில் ஊற்றிட்டு அந்த வாழைக்காயை நீங்கள் குப்பையில் போட்டுடுங்க, கால்படாமல். அந்த வாழைக்காயோட சாரம் அந்த நீரில் இறங்கியிருக்கும். அந்த நீர் நீங்கள் ஜிங்கில் ஊற்றும் போது அதற்குள்ளேயே வந்து முன்னோர்கள் அதை வந்து உணவாக ஏற்றுக்கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது வாழைக்காய் தவிர வாழை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய வாழைத்தண்டு, வாழைப்பூக்களும் அன்றைய தினம் சமைக்கலாம். கட்டாயம் வாழைக்காய் சமைக்கணும். இந்த மூன்று காய்களில் எது வேணாலும் நீங்கள் சமைக்கலாம். எப்படி நம்ம இந்த கட்டாயமாக சமைக்கக்கூடிய காயை நம்ம படையலில் சேர்க்கும்போது நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், பல காய்கள் செய்த ஒரு சிறப்பு நமக்கு சேருமோ, அதே மாதிரி சில குறிப்பிட்ட காய்கறிகளை சமைக்கவும் கூடாது. சமைச்சா நமக்கு தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அது என்னென்ன காய்கறிகள் கட்டாயம் அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக நம்ம சுவாமி படையலுக்கு, அதாவது முன்னோர்கள் படையலுக்கு சேர்க்கக்கூடாது. அடுத்தது பீட்ரூட்.
கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், வெண்டைக்காய் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தின சமையலில் சேர்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காய்கறிகளை சமைச்சா சமைச்சு அன்றைக்கி படையலில் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாவங்களோ தோஷங்களோ சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போதுமே முன்னோர்களுக்கு பிடித்த சாப்பாடு தானே நம்ம சமை செய்வோம். இந்த க சேர்க்கக்கூடாத காய்கறிகள் எங்கள் முன்னோர்களுக்கு பிடிச்சது, அதனால் சமைக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு பிடித்த காய்கறிகளாகவே அவை இருந்தாலும் அமாவாசை தினங்களில் சமைக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய தினம் இந்த முறையை நீங்கள் கடைபிடித்து செய்ய வேண்டிய காய்களை சேர்த்து செய்யக்கூடாத காய்கறிகளை தவிர்த்து முன்னோர்களோட ஆசையை அனைவரும் பெறணும் அப்படின்னு நானும் அன்பாக கேட்டுக்கிறேன். பித்ருதோஷம் இருந்தால் வாழ்க்கையில் பல காரியங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கும். முன்னோர்கள் ஆசி இருந்தால் எல்லாமே தெய்வத்தோ எல்லா தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். எல்லாமே வாழ்க்கையில் வெற்றியாக அமையும். ஸோ இன்றைய தினம் அமாவாசை தினத்தில் சிறப்பான வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களோட ஆசி அனைவரும் பெறுங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் முறை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ். அதனால் தவறாமல் ஒரு லைட்டாக ஒரு லைக்கை கட் தட்டிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.